Welcome to விசாகா ஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமன்பாட்டியல், theory of equations தான். சரி வாங்க சம்முக்குள்ளே போகலாம். சில தியரியாக சமன்பாட்டியலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு ஒரு சம்மு கொடுத்துருக்காங்க. அதாவது x square plus px plus q equal to 0 மற்றும் x square plus p dash x plus q dash equal to 0 ஆகிய இரு சமன்பாடுகளுக்கும் ஒரு பொதுவான மூலம் இருப்பின் அம்மூலம் PQ dash minus P dash Q divided by Q minus Q dash அல்லது Q minus Q dash divided by P dash minus P ஆகும் என காட்டுக. ஸோ அப்போ ஆக்சுவலாக என்னென்னா, நமக்கு ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் சால்வ் பண்ணுறதுக்கு காமனாக ஒரு ரூட் எடுத்துக்கணும், ஒரு மூலம் எடுத்துக்கணும். ஸோ அந்த ரூட் வந்து இந்த ரெண்டு ஆன்சரையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் ப்ரூவ் பண்ணணும். ஸோ அந்த ரூட் என்னன்றது நமக்கு சொல்லலை, நம்மளே தான் ஐடென்டிஃபை பண்ணி இந்த சம்மை ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ ஆக்சுவலாக ரெண்டு ஈக்குவேஷனுக்கு காமனாக ஒரு ரூட் நம்ம தான் ஐடென்டிஃபை பண்ணோம். ஸோ அப்போ என்ன பண்ணுறேன்னா, alpha be the common root, நார்மலான பொதுவான மூலம், ஓகேங்களா? காமன் ரூட் வந்து alpha be the common root of எது எதுக்குன்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இந்த ஈக்குவேஷனுக்கும், ஓகேங்களா? கொடுத்துருக்க இந்த ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்களே, இந்த x square plus px plus q equal to 0 and x square இந்த ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்களே, இங்கே ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க பாரு, இதுக்குமே ரெண்டு ஈக்குவேஷனுக்கும் காமனாக ஆல்ஃபாவே எடுத்துக்கலாம். X square plus p dash x plus q dash equal to 0. So ரெண்டு இதை எடுத்துகிட்டு போய் இந்த ஆல்ஃபாவை எடுத்துகிட்டு போய் இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு என்ன வேல்யூ வருதோ அதை வச்சு ஒர்க் அவுட் பண்ணுற ஒரு ஆன்சர் வந்து ஈக்குவல் டு 0ன்னு வந்துடும், ஓகேங்களா? அதுதான் சொல்கிறது. ஸோ அப்போ காமனான ரூட் ஆல்ஃபான்னு எடுத்துக்குவோம். என்னன்னே அவங்க சொல்ல ஒரு பொதுவான மூலம் தான் சொன்னாங்க. ஸோ அப்போ பொதுவான மூலம் alpha. So alpha be the common root அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கோம். ஸோ அப்போ இதை இந்த ஆல்ஃபாவை எடுத்துகிட்டு போய் இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இப்போது alpha square plus p alpha plus q equal to 0. So அதேமாரி இந்த ஆல்ஃபாவை எடுத்துகிட்டு போய் இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இப்போ alpha square plus p dash alpha plus q dash equal to 0. ஓகேவாங்க. So ஆல்ஃபாவை எடுத்துகிட்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க. ஆல்ஃபா ஸ்கொயர் ஆல்ஃபா 1, ஓகேங்க. ஸோ இப்போ ஆல்ஃபா ஸ்கொயர் போது இந்த இது P P dash P P dash வந்து எடுத்துக்குவோம். ஸோ பி பி டேஷ்ன்ற எடுத்துக்குவோம். இங்கேருந்து start P P dash. So அடுத்து இந்த Q Q dash Q Q Q dash. அடுத்து இதனோட கோஎஃபிஷியன்ட், ஆல்ஃபாவோட கோஎஃபிஷியன்ட் ஒன்று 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 ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு முடிக்கிறப்ப இதனுடைய முடிச்சிடலாம், பி பி டேஷ். ஸோ இது வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஈக்குவேஷன்லேருந்து இந்த ஈக்குவேஷன்லேருந்து இந்த ஈக்குவேஷன்லேருந்து தான் எடுத்து எழுதியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஆல்ஃபா ஸ்கொயர் எடுத்துக்குவோம். இப்போ ஆல்ஃபா ஸ்கொயர்னால் பி பி டேஷ், அடுத்தது ஆல்ஃபா எடு, அடுத்தது கியூ கியூ டேஷ், அடுத்தது ஆல்ஃபாவோட கோஎஃபிஷியன்ட் அப்படின்னா, ஸோ இது ஆல்ஃபா ஸ்கொயர் ஆல்ஃபா ஒன். இப்போ ஆல்ஃபாவோட கோஎஃபிஷியன்ட் ஒன்று ஒன்று. சரி, நெக்ஸ்ட்டு முடிக்கிறது இதிலே முடிச்சிடுவோம், பி பி டேஷ் அப்படின்னு. ஸோ அதனால் எடுத்துருவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிப்போம், ஓகேவா? ஆல்ஃபா ஸ்கொயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஸோ இந்த சைடு ரைட் சைட்லேருந்து பண்ணுவோம். பி கியூ டேஷ் மைனஸ் அடுத்தது left side P dash Q equal to next alpha எடுத்துக்கிட்டால் இது ரெண்டு Q minus Q dash equal to ஒன்றுன்னு எடுத்துட்டோம்னா இது என்ன P dash minus P. So எப்போவுமே இப்படி ரைட் சைடில் இருக்கிறது தான் மல்டிப்ளை பண்ணுவோம். So P dash, so cross multiplication பண்ணியாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு இந்த இது இந்த இது இது ரெண்டும் ஈக்குவல் பண்ணி காமன் பண்ணுவோம். ஸோ இது ரெண்டு ஈக்குவல் பண்ணால் alpha square divided by PQ dash minus P dash Q equal to alpha divided by Q minus Q dash. இது ரெண்டு எடுத்துக்கோம். ஸோ அப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம். அப்போது alpha square divided by alpha, alpha square divided by alpha equal to இது பண்ணும் P Q dash minus P dash Q divided by Q minus Q dash. So cross multiplication பண்ணியிருக்கோம். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணதுக்கு நமக்கு கிடச்சிது. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா இதை கேன்சல் பண்ணி, இப்போ ஆல்ஃபாவுக்கும் ஸ்கொயரு கேன்சல் பண்ணால் அப்போ alpha equal to P Q dash minus P dash Q divided by Q minus Q dash. So ஆக்சுவலாக எதனோட ஆன்சர் நமக்கு இங்கே இந்த ஆன்சர் வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த எதனோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கே சம்மில் கொடுத்துருக்காங்களே, P Q dash minus P dash Q divided by Q minus Q dash, first answer வந்துருச்சு. ஸோ அப்போ ஆல்ஃபா யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட் ஆன்சர் நமக்கு வந்துருச்சு, ஒரு ஆன்சர் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு இந்த ஆன்சருக்கு டெரிவ் பண்ணி கொண்டு வரணும், சேம் ஆல்ஃபா யூஸ் பண்ணி. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணுறோன்னா இந்த ரெண்டு வேல்யூவும் எடுத்துக்குவோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம், இப்போ இது ரெண்டையும் எடுத்துக்குவோம். இப்போ இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டோன்னா இப்போ alpha divided by Q minus Q dash equal to 1 divided by P dash minus P. சரி, ரெண்டு இதையும் முன்ன மாதிரியே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் கேன்சல் பண்ண வேண்டியதெல்லாம் கேன்சல் பண்ணால் நமக்கு இன்னொரு ரூட் வந்துடும். ஸோ அப்போ இதில் வந்து இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிப்போம். அப்போ ஆல்ஃபா ஈக்குவல் டு இது பண்ணது, அப்போ Q minus Q dash divided by P dash minus பின்னு வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சம்மில் இருக்க செகண்ட் ரூட் வந்துருச்சு. அவங்க கேட்டாங்களா சம்மில் Q minus Q dash P dash minus P. So அப்போ நமக்கு நல்லாவே தெளிவாக தெரியுது, ஆல்ஃபான்றதான் அந்த ரெண்டு ஈக்குவேஷனுக்கும் காமனான ரூட். ஸோ ஃபஸ்ட் வேல்யூவும் டெரிவ் பண்ணி கொண்டு வந்தாச்சு, செகண்ட் வேல்யூவும் டெரிவ் பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஸோ பார்க்குறது தான் பிக்யூ அப்படின்றது. பிக்யூ அப்படின்றது கொடுத்து பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ சம் ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஸோ அப்போ ரெண்டுத்துக்கும் காமனான ரூட் ஆல்ஃபான்னு எடுத்துக்கிறோம். ஆல்ஃபாவை எடுத்துகிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெரிவ் பண்ணி வந்தோம்னா, ஸோ ஆல்ஃபா எடுத்திருக்கோம், சரிங்களா? நெக்ஸ்ட் ஆல்ஃபாவால் ஈக்குவேஷன்ஸை மல்டிபிள் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம் கொடுத்துருக்க ஈக்குவேஷனில். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ஈக்குவேஷனாக எடுத்துகிட்டு சால்வ் பண்ணால் நமக்கு அவங்க கேட்ட சம்மில் கேட்ட ஆன்சர்ஸ் கரெக்டாக வந்துடுது. ஸோ இதுதான் சம், ஈஸியான சம். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் ட்ரான்ஸ்லேஷன் அவைலபிளாக இருக்குது. வில்லிங் இருக்கவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷ் டு தமிழ் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணித்தரேன், ஏதாவது வேர்ட் பிடிஎஃப் அது. Thank you.